Idam Valam entertainment நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து தொடர்ச்சியா பல்வேறு படங்கள் பத்தி பேசுறோம், பல்வேறு விஷயங்கள் பத்தி பேசுறோம். ஆஹ் இன்னைக்கு வந்து டாப்ஸி அவங்க ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியே வந்துச்சு. ஆஹ் அதுல வந்து தாப்சி, கனிகஸ்தூரி, ரேவதி அவங்க நடிச்சிருக்காங்க, மனோஜ் பாவா நடிச்சிருக்காரு, ஆஹ் அதே மாதிரி கமல் மிஸ்ரா, முகமது ஜாஹின், முகமது ஜீஷன் அவங்க அவங்க நடிச்சிருக்காரு, அயூப் நடிச்சிருக்காரு, நசருதீன், அதுக்கப்புறம் சுப்ரியா பத்தக்கர், சீமா பாவன் சொல்லி இத்தனை ஆர்டிஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க அந்த படத்தை. அதுக்கு பேர் வந்து Assi அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு நடக்கிற ஒரு குற்ற சம்பவத்தை மையமா வச்சு பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது. ரோஹிணி அவர்கள் பத்தி எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து பெண்கள் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய நபர், பெண்களுக்காக போராடக்கூடிய நபர். இன்னும் சொல்ல போனோம்னா தொண்ணூற்றி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கின ஒரு வேட்பாளரும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல பாஜக கூட்டணிக்காக பிரச்சாரம் செய்தவரும் கூட அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டா அவங்க இருக்காங்க, ஒரு ஆக்டிவிஸ்டா இருக்காங்க. அவங்க இந்த படத்துல ஒரு ஜட்ஜ் ரோலும் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு வந்து இந்த படத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். இந்த படத்தை இயக்கி இயக்கி இருக்கக்கூடியவர் வந்து Anubhav Sinha. அவர் தான் வந்து இணை தயாரிப்பாளராகவும் இந்த படத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தை பத்தி பேசலாம். இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு பேச போறோம். நான் உங்க ஹரீஷ் முகோட பத்தி எல்லாம் பேசுறதுக்காக பிரியா நினைச்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஹரிஷ். ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியலாவே Anubhav Sinha அப்படின்னுட்டுன்னு ஒரு பேரை எடுத்துட்டாலே வந்துட்டு ஆஹ் ஏதோ நமக்கு வந்துட்டு சமுதாயத்துல நடக்கிற ஒரு விஷயத்த ப்ராக்டிக்கலா வந்துட்டு ஒரு நார்மலைஸ் பண்ணாம அதை வந்துட்டு எடுத்துட்டு வந்து வெளியில கொடுக்கறது வந்துட்டு அவரோட வேலையா இருக்கு. ஸோ நிறைய படங்கள் அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ப- என்ன சொல்றது, பா நம்மளுக்கு
இல்ல, அனுபவ சின்ஹான்னா பல பேருக்கு வந்து யாருன்னு யோசிப்பாங்க. ராவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. நம்ம தலைவர் ரஜினிகாந்த் வந்து அதுல ஒரு ரோபோ கேரக்டர்ல அந்த ரோபோ ரெஃபரன்ஸ் அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டியிருப்பாங்க. அந்த படத்தை இயக்கியவர் இவர் தான், Anubhav Sinha தான். ஸோ யார் என்னன்னு தேடுறீங்க அப்படின்னா இதை ரெஃபரன்ஸா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றோம்.
கண்டிப்பா. அஹ் இவரோட படங்கள் எல்லாம் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த நம்மளுக்கு சொல்லும். ஏதோ ஒரு விஷயம்னாக்கா மாயை கிடையாது, இன்னைக்கு நடக்கிற அநியாயத்தை வெளியில சொல்ற மாதிரி தான் வந்துட்டு அவரோட படங்கள் இருக்கும் அப்படின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு அனுபவ் சின்ஹான்றப்ப வந்துட்டு எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி ஆகுது. பட் அவர் அதை டிசப்பாயிண்ட் பண்ணல, ஏமாத்தல அப்படின்றத சொல்லுவேன். ஆஹ் இது அந்த ட்ரெய்லர் பார்க்குறப்போ ரத்த கரைகள் வந்துட்டு நம்ம முகத்திலேயே அடிக்கிற மாதிரி இருந்தது.
ட்ரெய்லர். இன்னைக்கு வந்துட்டு ஒரு ப- பசங்களை வந்துட்டு பேரண்ட்ஸுங்கனால வளர்க்க முடியுதா அப்படின்ற ஒரு பெரிய கொஷின் மார்க். ஏன்னா வந்துட்டு எல்லாருமே பிஸியா இருக்காங்க. ரெ- ரெண்டு பேர் சம்பாரிச்சா மட்டும்தான் ஒரு லைஃப் ரன் பண்ண முடியும், ஒரு ஃபேமிலி ரன் பண்ண முடியும்ன்றப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அவங்கவுங்க இதுல பிஸியா இருக்காங்க. ஏர்னிங் மணினாக்கா not simply earning money, we have to go work. நம்மளோட மூளை அது யோசிப்பு அதுலயே வந்து இவங்க ரெண்டு பேர் போறதுனால பசங்க வந்துட்டு அஹ், நம்ம ப்ராப்பர் அட்டென்ஷன் கொடுக்கல அப்படின்றது தான் வந்துட்டு ஒரு பெரிய அஹ், ஒரு ஹைலைட்டா வந்து நிக்குது. அப்ப இந்த பசங்க என்ன பண்றாங்க? அப்ப இந்த பசங்களுக்கு பாதுகாப்பு எப்படி சொல்லி கொடுக்கறது? சும்மா உட்காந்து எல்லாத்துலயும் இந்த குட் டச் பேட் டச்னுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் சும்மா ஏட்டு சுரக்காய் மாதிரி அந்த குட் டச் பேட் டச்ன்றதெல்லாம். ஆஹ் இப்ப இந்த பசங்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம், என்ன சொல்லி தரோம், அவங்களுக்கு எப்படி ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம், இல்ல அவங்க வந்துட்டு என்ன மாதிரியான ப- விஷயங்கள், ஏன்னா எல்லாம் மொபைல்ல உட்காந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு, எல்லாமே ஸ்டடீஸே மொபைல்ல போகுது. அப்ப என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க பாக்குறாங்க, இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியா ஆகுது. அப்ப என்னமா இப்போ ஆஹ் அவங்க ஸ்டடீஸே கூட பார்க்கட்டும், அவங்க ஸ்டடீஸே ஏதோ பாக்குறாங்கன்னா கூட இன்பிட்வீன் ஆட் ஒண்ணு வரும், அது பார்த்தா அவ்வளோ கேவலமா வரும். சோ பசங்க அப்போ அப்போ ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கே வந்துட்டு என்ன இருக்கு அப்படின்னுட்டுன்னு அதை ஓபன் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுறாங்க. சோ இந்த மாதிரி வந்துட்டு பெண்கள் சீரழிஞ்சு போனதுல வந்துட்டு இந்த மொபைல்ன்ற விஷயம் வந்துட்டு எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி இப்ப என்ன சொல்றது, நம்ம வ- தொடர்ந்து இந்த ரேப் ரேப் ரேப்புன்னுட்டுன்னு பேசுறது உண்மையிலேயே கஷ்டமா இருக்கு. இந்த காலகட்டத்துல கூட ஒரு பெண் வந்துட்டு தன்னை காப்பாத்திக்க முடியாம தான் வந்துட்டு இருக்கான்றது வந்துட்டு எழுதப்படாத உண்மை, எழுதப்படாத நியதின்ற மாதிரி இருக்கு. உன்னோட பார்வையில எப்படி இருந்துச்சு ஹரிஷ்?
Anubhav Sinha பத்தி சொல்லணும் அப்படின்னா ராவன் சொல்லியிருக்கேன் நான். அதுக்கு முன்னாடி ஆர்டிகல் ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு.
ஆஹ் சர்ரை படம் அது.
தமிழ்ல உதயநிதி ஸ்டாலின் வந்து நெஞ்சுக்கு நீதி அப்படின்னு அந்த படத்துல பண்ணியிருந்தாரு. அங்க ஹிந்தியில வந்து ஆர்டிகல் ஃபிஃப்டீன் அப்படின்னு வந்துச்சு. உத்தரப்பிரதேஷ்ல அந்த உனாவா பெண்கள், அந்த பெண்ணுடைய சம்பவத்தை மையமா வச்சு ரெண்டு தலித் பெண்கள் இந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா கொடுத்துருப்பாங்க. அது ஒரு அதுவும் கிட்டத்தட்ட இதே ரேப் அண்ட் மர்டர் மேட்டர் தான் அதுவும். ஸோ உங்களுக்கு அந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் உங்களுக்கு நிச்சயமா புரியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த படத்துல வந்து என்ன கருத்தை சொல்லியிருக்கோ அதனுடைய நீட்சியா தான் இந்த கருத்தை நான் பார்க்குறேன். இந்த இப்போ ட்ரெய்லர்ல வந்து டாப்ஸி சொல்றாங்க, ஒரு நாளைக்கு எண்பது Rape Cases இதாகுது, பதிவாகுது அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான் டெய்லி நியூஸ் பார்த்துட்டு தான் இருக்கேன். டெய்லி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கேஸாக தமிழ்நாட்டில் ஃபைல் ஆகுது. நான் இதுக்காகவே ஒரு ஆர்டிஐ போட்டேன். ஆர்டிஐ போட்டு எத்தனை கேசஸ் வந்து ஃபைல் ஆகுது டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எனக்கு வந்து தகவல் கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எங்ககிட்ட இல்லை, டிஸ்ட்ரிக்ட் வைஸாக நீங்கள் வேணும்னா நாற்பத்தி நாலு டிவிஷன்ஸ் இருக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும், நாற்பத்தி நான்கு டிவிஷன்ஸ்க்கும் தனித்தனியாக நீங்கள் வந்து பத்து ரூபா கட்டி ஆர்டிஐ போட்டு டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு பதிலை மட்டும் கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துட்டாங்க. இந்த Rape Cases இதெல்லாம் வந்து மைய மையப்படுத்தி ஒரு படம் வருது அப்படிங்கிறது இன்னைக்கு தேவை அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா எத்தனை நாளைக்கு ஹேஷ்டாக் சேவ் இவங்க, ஹேஷ்டாக் சேவ் அந்த பொண்ணு, ஹேஷ்டாக் சேவ் இந்த பொண்ணுன்னு போடுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு நியூஸை கவர் பண்ணுறோம் அப்படின்னா எனக்கே வந்து ஒரு நியூஸை கவர் பண்ணுறப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு சென்னையில் ஒரு காலேஜ் பொண்ணை வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. எத்தனை பேர் அதை கவர் பண்ணாங்கன்னு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு மீடியாஸ் வந்து இந்த மாதிரி நியூஸஸை இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இதை கவர் பண்ணி இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு சொன்னா மட்டும்தான் கவர்மெண்ட் இதை கொண்டு போனால் மட்டும்தான் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கே தெரியுது. இல்லைன்னா அதுவும் தெரியுது. ஒரு அமைச்சருக்கு சென்னையில நடக்கிற சம்பவத்தை பத்தி எதுவுமே தெரியல அப்படிங்கிறதான் வந்து எனக்கு ஆச்சரியமான விஷயமா இருந்தது. மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து அப்படி ஒரு சம்பவம் நடந்ததான்னு கேட்கிறாரு ஒரு சென்னையில நடந்த ஒரு விஷயத்தை பத்தி கேட்கும்போது. ஸோ அப்படியான ஒரு நிலையில தான் இன்னைக்கு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ நியூஸ் அண்ட் மீடியாவும் இதை வந்து ஹைலைட் பண்ணணும். இந்த மாதிரியான சம்பவங்கள் ஹைலைட் பண்ணி கவர்மெண்ட் கவனத்துக்கு கொண்டு போகணும். பட் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பெட்டி செய்தியா ஒரு காலமா நாலாம் பக்கம் அஞ்சாம் பக்கத்துல ஒரு சின்னதாக இவ்வளோண்டு வரும் நியூஸ். இப்படி போட்டீங்க அப்படின்னா கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் சைட்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிஐபிஆர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. பெருசா வேற ஏதாவது ஆர்டிக்கல் வந்திருக்கும் பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட மேட்டர்ஸ், அதை எடுத்து சிஎமோட கவனத்துக்கு கொண்டு போய் காட்டுவாங்களே தவிர இந்த பெட்டி செய்தி அவங்களுக்கு போகவே போகாது. எல்லா மீடியாஸும் எல்லா ஜான எல்லா ப்ரெஸ்ஸும் பண்ற வேலை இதுதான். சின்னதா பெட்டி செய்தியா போடுறாங்க. அந்த சின்னதா பெட்டி செய்தியா போடுறது டிஐபிஆர்ல எந்த அளவுக்கு அவங்க பாக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நான் டிஐபிஆர்ல பார்த்துருக்கேன், நான் ரெண்டு மூணு இடத்துல பார்த்துருக்கேன் டிஐபிஆர்ஸோடைய செயல்பாடுகள். இப்போ தமிழ்நாட்டுடைய டிஐபிஆரோட செயல்பாடுகளும் நான் கவனிச்சுட்டு தான் வரேன். ஸோ அதனால வந்து இந்த இந்த மாதிரியான விஷயங்களை வந்து எடுத்து பண்ணும்போது படமா எடுத்து பண்றது இன்னும் பெரிய ப்ளஸ்ன்னு நான் சொல்லுவேன். அட்லீஸ்ட் இப்போவாவது ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ரெண்டு கவர்மெண்ட்ஸும் வந்து ஓரளவு இதுக்கான பாதிப்புகள் படுற பிரச்சனைகள் வரும்போது இதுக்கான சொல்யூஷன் என்னங்கிறதாவது தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா ஒரு மைனர் பையன் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டுட்டான் அப்படின்னா அவன் மைனரா இருக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு ஜெயில் தண்டனை. மைனர் ஆகி மைனரா மைனர்ல இருந்து அவன் பதினெட்டு வயசு தாண்டிட்டான் அப்படின்னா அவன் வெளியில விட்டுறாங்க. டெல்லியில டெல்லி சம்பவமே இதுக்கு வந்து சாட்சின்னு சொல்ல, நிர்பயா வழக்கு இதுக்கு ஒரு சாட்சி. அவனை பதினேழு வயசுல உள்ள வச்சாங்க, பதினெட்டாவது வயசுல ஒரு என்ன சொல்றது ஒரு தையல் மிஷினை தூக்கி கையில கொடுத்துட்டு நீ வெளியில போன்னு அனுப்பிச்சு விட்டாங்க.
இது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து கோட் பண்ணி படம் பண்றாங்க அப்படிங்கிறது இது எனக்கு அவரு அனுபவம், அவரு எப்படி இதெல்லாம் வந்து எடுத்து பண்றாருன்னு எனக்கு ஒரு ஆச்சரியம். ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் படிக்கும் போதே வந்து இது இங்க இவ்வளவு நடக்குதா அப்படின்னு நம்மளுக்கு தோணும். பட் இதெல்லாம் ஒரு ஆர்டிக்கலா எடுத்து அதை வந்து பின் பண்ணி வச்சு இது இதை வச்சு நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணணும், இதை நம்ம படமா பண்ணணும்னு அவர் யோசிச்சு பண்றாரு அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை பெரிய விஷயம் அப்படின்னு நான் பாக்குறேன். அண்ட் நான் முன்னவே சொன்ன மாதிரி ரேவதி அவங்க வந்து இந்த மாதிரி ஃபெமினிஸ்ட் ஃபெமினிசம் பத்தின விஷயங்கள்ல வந்து ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவங்க, பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு குரல் கொடுக்கக்கூடியவங்க. அதனாலதான் வந்து கேரளாவுடைய அம்மா அவங்க சார்பா வந்து ஒரு கமிட்டி போட்டு அதுல இவங்களை நியமிச்சிருந்தாங்க. அந்த கமிட்டிக்குள்ள பெண்களுக்கான அந்த நடிகைகள் சம்பந்தப்பட்ட புகார்கள் வந்தப்போ அப்படி இருந்தும் அங்க அவ்வளவு புகார்கள் வந்து விசாரணைக்கு யாரும் ஆஜராகலை அப்படிங்கிறது தான் எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. தொடர்ச்சியா நிறைய புகார்கள் வந்து கேள்விப்பட்டோம், கமிட்டிக்கு நிறைய புகார்கள் போயிருக்குன்னு கேள்விப்பட்டோம். ஆனா விசாரணைக்குன்னு வரும்போது யாரும் வரல. அது ஏன் அப்படிங்கிறது எனக்கு புரியல. இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதெல்லாம் படமா எடுக்கிறாங்க, பட் இதெல்லாம் கவர்மெண்டுடைய கவனத்துக்கு போகணும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஏன்னா கவர்மெண்டுடைய கவனத்துக்கு போனாதான் அவங்க அதுக்கான சட்டங்கள் என்னன்னு பார்க்க முடியும். இதுக்கு சட்டங்களே பெருசா இல்லை. நீங்க வந்து என்ன தண்டனை கொடுக்க போறீங்கிற ஒரு நினைப்பு எல்லாருக்குமே இருக்கு. ரேப் பண்றான் அப்படின்னா முழு மிஞ்சி மிஞ்சி போனா பதினாலு வருஷம், அதுக்கப்புறம் வெளியில வந்துட போறேங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கும். தூக்கு தண்டனைக்கு வந்து நீங்க தூக்கு தண்டனை கொடுக்க கூடாதுன்னு மகாத்மா காந்தி சொல்லிட்டாரு, மகாத்மா காந்தி அப்படி நினைச்சிட்டாரு, அதனால தூக்கு தண்டனை வேணாம்னு சொல்லி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அது எந்த அளவுக்கு குற்றங்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறத கவர்மெண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும். நீங்க தூக்கு தண்டனை போடுங்க, இல்ல தெலுங்கானால பண்ண மாதிரி வந்து என்கவுண்டர் பண்ணுங்க, அது வந்து கவர்மெண்ட்டுடைய சாமர்த்தியம்.
Yeah.
ஆனா இதுக்கு ஒரு சட்டம் தனிப்பட்ட முறையில தேவை. இதுக்கு வந்து நீங்க கோர்ட் தனியா ஒரு கோர்ட் இருக்கு, மகிழா கோர்ட் தனியா இருக்கு, இதுக்குன்னு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் தனியா வச்சிருக்கீங்க. இப்போ இதெல்லாம் தாண்டி சட்டங்கள் இன்னும் வலுப்படணும். சட்டங்கள் இதுக்கான சட்டங்கள்னு தனியா நீங்க வகுக்கணும். அப்பதான் வந்து இந்த சம்பவங்கள்லாம் குறையும். அதை இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா. ஏன்னா சட்டத்தை பத்தி தான் வந்துட்டு இதுல ஃபுல்லா இருக்கு. அவங்க அட்வொகேட், ஜட்ஜ் எல்லாமே வந்துட்டு அந்த கோர்ட் சீன்ல தான் வந்துட்டு இந்த இதுவே ட்ரெய்லரே இருக்கு. ஸோ நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. ஏன்னா ஆர்டிகல் பிப்டீன் வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளா நீ கொடுக்குறப்போ க- கடைசியில அவ கையில தான் அந்த தீர்ப்பே இருக்கு. எ- என்ன நடந்துச்சுன்னுட்டுன்னு கோர்ட்ல வந்துட்டு என்னதான் வந்துட்டு ஒரு நல்ல படிச்ச வக்கீலோ இல்ல வந்துட்டு எவ்வளோ த- இதுக்கு ம, பிரச்சனைகளுக்கு தீர்ப்பு கொடுத்த நீதிபதிக்கோ வந்துட்டு தெரியாத ஒரு விஷயம் அந்த பொண்ணு கையில இருந்தது. சோ இதுதான் வந்துட்டு
நீங்க ஆர்டிகல் பிப்டீன்ல கூட நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான்.
அக்செப்ட் பண்ணிக்கிறேன். சிபிஐ கையில ஒரு வழக்கு போகுது அப்படின்னா அந்த வழக்கு மூடி மறைக்கப்படுதுங்கிறது உண்மை. எத்தனை வழக்குகள் சிபிஐ பக்கம் சிபிஐ கைக்கு போச்சு, எத்தனை வழக்குகள்ல தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க சிபிஐ?
ம்.
ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாட்டுல இருந்து கிட்டத்தட்ட லாஸ்ட் ஃபோர் இயர்ஸா வந்து ஒரு மூணு நாலு வழக்கு போயிருக்கும். மூணு நாலு வழக்குல எந்த வழக்குல அவங்க வந்து விசாரிச்சு உடனே வந்து ஜட்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க கோர்ட்ல? எதுவுமே கிடையாது. இப்போதான் இந்த நிக்கிதா அந்த பையனுடைய மரணம் சம்மந்தப்பட்ட வழக்குல ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அது பொய்யான புகார் அப்படின்னு சிபிஐ தரப்புல. என்னை பொறுத்தவரை ஆர்டிகல் ஃபிஃப்டீன்ல அவங்க சொன்னது கரெக்டு தான். ஆர்டிகல் ஃபிஃப்டீன்ல வந்து சிபிஐ பக்கம் ஒரு வழக்கு போகுது அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக தான் அந்த ரிப்போர்ட் வரும் அப்படிங்கிறது உண்மைதான். அதுக்காக வந்து சிபிசிஐடி ஸ்டேட் கவர்மெண்ட் சைடில் இருக்க வழக்கு விசாரணைகள்லாம் நல்லா போகுதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அங்கங்க சில நபர்கள் இருக்க தான் செய்கிறாங்க.
ஓகே.
சில பேர் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் போட தான் செய்கிறாங்க. இதுக்கு வந்து சிஎம் தரப்புல இருந்து இப்போ நீங்கள் பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னா நான் எங்களுடைய எம்எல்ஏக்கள் என்னுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் மூலமாக நான் கவர்மெண்ட்டுக்கான மெஜாரிட்டியை காலி பண்ணிடுவேங்கிற ஒரு மிரட்டல் வருது. ஸோ அதனால யாரும் எதுவும் பண்ண முடியாத சுச்சுவேஷன் தான் இருக்காங்க.
ம்.
ஆனால் இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும். சொல்யூஷன் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம வந்து பொள்ளாச்சி சம்பவம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொள்ளாச்சி சம்பவத்துல எல்லாரும் வந்து சொன்ன விஷயம் பொள்ளாச்சி ஜெயராமன் பொள்ளாச்சி ஜெயராமன் அப்படிங்கிற பேர் தான். ஆனா பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் தான் இந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு போனது. எத்தனை பேருக்கு அது தெரியும்?
ஓகே.
அவர் ஒரு அட்வொகேட் ரெடி பண்ணி அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு அட்வொகேட் ரெடி பண்ணி போலீஸ் மூலமா கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண வச்சு அந்த அந்த வழக்கை துரிதப்படுத்தி நீதிமன்றத்துக்கு கொண்டு போனதே பொள்ளாச்சி ஜெயராமன் தான். ஆனா பிரச்சாரம் எப்படி போச்சுன்னா பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பையன் தான் இதுக்கு காரணம், பொள்ளாச்சி ஜெயராமன் தான் இதுக்கு காரணம், ஆட்சியில இருக்காங்க, அதிகாரத்துல இருக்காங்க, அதனால வந்து இதை மறைக்கிறாங்க. சரி, இப்ப நாலு வருஷம் ஆச்சு, என்ன நடந்திருக்கு அந்த வழக்குல?
ம்.
ஒண்ணுமே கிடையாது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. உங்களுக்கு ஆட்சி மாறினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி இந்த மாதிரியான வழக்குகள்ல எப்பவுமே துரிதமான தண்டனைகள் கொடுக்கப்படுறதே கிடையாது.
ஓகே.
நீங்க விசாரணை பண்ணுங்க, தப்புன்னு சொல்ல, ஏன் அதை வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இழுத்தடிச்சுட்டு இருக்கணுங்கிற? சம்மந்தம் இல்லாத வழக்குக்கெல்லாம் வந்து டெய்லி ஹியரிங் போட்டு பண்றாங்க கோர்ட்ல. இந்த மாதிரியான வழக்குக்கு ஏன் டெய்லி ஹியரிங் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? டெய்லி ஹியரிங் கொண்டு வாங்க. டெய்லி ஹியரிங் கொண்டு வந்தீங்கன்னா ஆறு மாசத்துல வழக்கு முடிஞ்சிட போகுது. நீங்க ஆறு மாசத்துக்கு ஒன்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை மாத்திக்கிட்டே இருப்பீங்க. புதுசா வர ஜட்ஜு மறுபடியும் ஆரம்பத்துல இருந்து விசாரிக்கணும் உட்காருவாங்க. எத்தனை முறை ஆரம்பத்துல இருந்து விசாரிப்பாங்க? இது ஒர்க் அவுட் ஆகாது. இதுக்கு லீகலா கம்ப்ளீட்டா எல்லாமே மாறணும். அது மாத்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இன்னும் மக்கள்கிட்ட இருக்கு. மாத்தினா மக்களுக்கு அந்த நம்பிக்கை தொடரும்.
கண்டிப்பா. ஆஹ் சோ இந்த படத்தோட ட்ரெய்லர்ன்னுட்டு நம்ம பேசுறது வந்துட்டு இந்த பெண்களுக்கான ஒரு விஷயம் தான். அந்த வா- கொடுமைகள் தான் வந்துட்டு வந்துட்டு அந்த ட்ரெய்லர் பேசுது. சோ இதுல வந்துட்டு நம்ம என்ன பாக்குறோம்னா, கோர்ட்ல வந்துட்டு என்னதான் வந்து ஆஹ் முட்டி மோதி வந்துட்டு ஒரு நாடகம் நடத்தினாலும் என்ன ஜெயிக்க போகுதுன்றது வந்துட்டு எ- படம் பூரா பார்த்தாதான் நமக்கு புரியும். பிப்ரவரி டுவெண்ட்டியத் ரிலீஸ் ஆக போகுது படம். ஸோ அந்த படம் பார்த்துட்டு அதுல என்ன இருக்கு நான் கண்டிப்பா வந்துட்டு தவறாம பாருங்க. ஏன்னா வந்து நான் எதுக்கு நான் இந்த ஹைப் கிரியேட் பண்றேன்னா, அவரோட படம் வந்துட்டு என்னைக்குமே வந்து சறுக்குனது கிடையாது. லைக் ஏதோ ஒரு விஷயத்த அவர் கொடுத்திருப்பாரு, அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் சொல்றேன். நானு படத்தை தயவு செய்து போய் பாருங்க, நிறைய விஷயங்கள் அதுல புரியும் அப்படின்றதுதான். வேற என்ன இருக்கு ஹரிஷ் சொல்றதுக்கு?
படம் பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் பார்த்தா தான் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் எப்படி நடக்குது, இது இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது ஓரளவாவது புரிஞ்சுக்க முடியும். அதை வந்து டைரக்டர் சைட்லேருந்து ஹைலைட் பண்ணி தான் காட்டியிருப்பாங்க. ஏன்னா ஆர்டிகல் ஃபிஃப்டீன் அப்படி தான் இருந்தது. ஆர்டிகல் ஃபிஃப்டீனில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு அப்படின்னா அவரை சுற்றி என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஹைலைட் பண்ணி காட்டினாங்க.
ம்.
அதுதான் உண்மையும் கூட. இன்னைக்கு கிராமத்துல வந்து ஒரு போலீஸ் அதிகாரி விசாரிக்க இந்த மாதிரி சம்பவங்களை விசாரிக்கிறாரு அப்படின்னா அவரை சுற்றி எத்தனை பிரச்சனைகள் ஓடுதுங்கிறது யாருக்கும் தெரியாது. டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கே பாதி பேருக்கு தெரியாது இந்த இந்த பிரச்சனைகள்லாம் அவரை சுற்றி ஓடுது.
ஓகே.
சம்மந்தப்பட்ட ஆஃபீஸருக்கு மட்டும் தான் அந்த தகவல், அந்த விஷயமே தெரியும். அவரை சுற்றி இவ்வளோ பிரச்சனை ஓடுது, அவரை சுற்றி அவர் கூடவே இருப்பாங்க, ஆனால் அவருக்கு அகேன்ஸ்டாகவே ஒர்க் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் நடக்கிறது தான். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு ஆஃபீஸர் வந்து தண்டனை வாங்கி கொடுக்குறாரு, ஒரு ஆஃபீஸர் வந்து இதுக்காக போராடுறாரு, தனியாக போராடுறாரு அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து ஆர்டிகல் ஃபிஃப்டீனில் காட்டினாங்க. பட் உன்னாவ கேஸில் அது எனக்கு தெரிஞ்சு வேற மாதிரி போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அது பொலிட்டிக்கலைஸாக மூவ் பண்ணி ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி சம்பவங்களை வந்து பொலிட்டிக்கலாக யூஸ் பண்ணுறதை விட இது மாதிரி சம்பவங்கள்ல நீதி எடுக்கணும்னு போராடணும். எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் இந்த மாதிரி ஒரு விஷயம் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா அப்படின்னா இந்த பொலிட்டிக்கலாக எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அது அதனால என்ன கெயின் பண்ணிக்கலாம்னு பார்க்குறாங்க. அது ரொம்பவே தப்பு. எல்லா பார்ட்டியும் யூஸ் பண்ணுறாங்க. பிஜேபி ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், ஏடிஎம்கே, டிஎம்கே, எல்லா பார்ட்டியும் இதை யூஸ் பண்ண தான் செய்கிறாங்க. இது ரொம்ப தப்பு. இப்போ அந்த பெண்ணுக்கு என்ன நீதி கிடைக்கணுமோ அதை பா பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒன்றும் இல்லை. இப்போ தஞ்சாவூர்ல ஒரு ஒரு பெண்ணை வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அலக்கழிச்சாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல. யார் அதை வந்து பெருசா எடுத்தா? யாருமே கிடையாது. ஒரு ஆர்டிகல், ஒரு நியூஸ் ஆர்டிகல் வந்துச்சு.
ஓகே.
அதை நான் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு தரப்புல இருந்து ரெண்டு தரப்பினருக்கும் நான் அனுப்புனேன். அதுக்கப்புறம் ஏடிஎம்கேல வந்து ஒரு ட்வீட் வருது. அப்ப எந்த அளவுக்கு இவங்க வந்து கவனிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எந்த அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை கவனிக்கிறாங்கன்னு பார்க்கணும். இதுக்கு மெயின் ரீசனே நான் சொல்றது ஆரம்பத்துலன்னு சொல்றது மீடியாவும் பத்திரிகைகளும் தான். பெட்டி செய்தியா அந்த நியூஸை போடுறதுனால இவங்க கவனிக்கவே மாட்டாங்க. நீங்க எந்த நியூஸை எவ்வளோ எவ்வளோ ஷார்ட்டா போடணும், எந்த நியூஸை பெருசா போடணும்னு முதல்ல உங்களுக்குள்ள தீர்மானம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லணும் மீடியாவையும் பிரஸையும்.
ஓகே.
ஒண்ணுமே இல்லாத காசிப் வந்து இவ்வளவு பெருசா இவ்வளவு பெரிய பக்கம் போடுவாங்க. நாட்டு நடப்புல ஏதோ பிரச்சனை அப்படின்னா இத்தனுண்டா இருக்கும் பெட்டி செய்தி.
சினிமா காசுக்கு எதுக்கு இவ்வளோ பக்கம், இவ்வளோ பெரிய பேஜ், இவ்வளோ பெரிய ஆர்டிக்கல் எதுக்கு சினிமா சினிமா காசுக்கு? பெட் டீ கடையில் உட்காந்தா நாலு பேர் நான் பேச போறான் சினிமா காசுக்கு உட்காந்துட்டு யார் பெருசா எடுத்துக்க போறான்?
கண்டிப்பா.
இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது இந்த மாதிரியான சம்பவங்களை நீங்க வந்து பெருசா நியூஸ் போட்டா அப்படின்னா அப்பதான் அது கவர்மெண்ட்டுக்கு போய் சேரும், அப்பதான் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அது போய் போய் சேரும். எந்த அதிகாரி இதை மறைக்கிறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு உறுத்தல் ஏற்படுத்தும், அவங்களுக்கு அது ஒரு பயம் ஏற்படுத்தும். இது ஒரு நியூஸா வந்துருச்சு, இன்னைக்கு மீடியால பெருசா வேற போட்டுட்டாங்க, டிபார்ட்மெண்ட்ல நம்மளை கூப்பிட்டு பேச போறாங்க, நம்மளை கூப்பிட்டு கண்டிக்க போறாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும் அவங்களுக்கு. அப்பதான் கொஞ்சம் நேர்மையா இதுல ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வரும் அவங்களுக்கு. நீங்க பெட்டி செய்தியா பெட்டி செய்தியா போட்டு கடைசியில ஒரு நாள் இந்த இந்த மாதிரி நியூஸை நான் கவர் பண்ண மாட்டேன்னு போயிட்டாலும் எனக்கு ஆச்சரியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ பாப்போம் ஹரிஷ், இது டுவெண்ட்டியத் வரட்டும் படம். படம் பார்த்துட்டு நம்ம மிச்சம் அந்த படத்துல என்ன இருக்குன்னுட்டுன்னு பேசலாம். ஏன்னா படம் பார்த்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி முதல்ல அதுல இருந்து வெளியில வந்து பேச வேண்டிய ஒரு இது சூழல் உருவாக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இது கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்றதுதான். ஸோ
ஆர்டிகல் ஃபிஃப்டீன் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய அஃபெக்ட் பண்ணுது. ஆர்டிகல் ஃபிஃப்டீன் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் அஃபெக்ட் பண்ணுச்சு. அதை நெஞ்சக நீதின்னு அருண் ராஜகுமார் வந்து டைரக்ட் பண்ணாரு தமிழ்ல, உதயநிதி ஸ்டாலின் பண்ணாரு. நெஞ்சக நீதிங்கிறது கருணாநிதி அவர்களுடைய புத்தகம் பேர் தான். பட் ஸ்டில் அந்த தமிழ் இது பண்ணது கூட, தமிழாக்கம் பண்ணி பண்ணது கூட நிறைய அஃபெக்ட் பண்ணுச்சு நிறைய பேருக்கு. தியேட்டர்லேயே நான் பார்த்தேன், நான் நிறைய அஃபெக்ட் பண்ணியிருந்தது. இப்போ இந்த படம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இது வந்து பேசு பொருள் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இப்பயாவது பேசு பொருள் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்.
கண்டிப்பா
பார்க்கலாம் அது எப்படி போகுது, எப்படி பேச பொருள் ஆகுது.
எப்படி இருக்குன்றத பார்த்துட்டு பேசுவோம்.
கண்டிப்பா. நன்றி.
Thank you.